வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதுப்பேட்டை செக்கடி ஸ்டாப் நெல்லையாபுரம் தெருவில் ஸ்ரீமன் வைகுண்ட சுவாமி திருத்தாங்கல் 132வது திருக்காட்சி திருவிழா நடைபெற்றது. 22/6/2024 தேதியன்று இரவு 8 மணிக்கு ஸ்ரீகுரு சிவச்சந்திரன் அவர்களின் அருளிசை வழிபாடும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. 23/6/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு சந்தனக்குடம் திருவீதி பவனி வருதல், காலை 11 மணிக்கு ஆனி ஊஞ்சலில் அருள்வாக்கு நடைபெற்றது. பிற்பகல் 12 மணிக்கு உச்சிப்படிப்பு, அதன் பின்பு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு ஐயாவின் வாகன பவனி வீதி உலா நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு அம்பு தரித்து அன்னதானம் நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு அம்பு தரித்து அதன் பின்பு உண்பான் நியமித்து அன்னதானம் நடைபெற்றது. 24/6/2024 தேதியன்று காலை 11 மணிக்கு வடக்கு வாசல் தவணை கஞ்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை இறைப்பணியில் கி. வைகுண்ட குருநாத சுவாமி, இறைப்பணியில் வை. மூக்காண்டி பண்டாரம், மு. ராமன் பண்டாரம், பதிப்பணி விடையாளர் மு. லட்சுமணன் பண்டாரம், பேட்டை மு. முத்துக்குட்டி பண்டாரம் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
நெல்லையாபுரம் தெருவில் ஸ்ரீமன் வைகுண்டசாமி திருவிழா காலையில் சாயங்காலம் சந்தனக்குடம், சாயங்காலம் அது ஐயாவுடைய அருளிசை வழிபாடு நடைபெறுகிறது. 7 to 10 மணி வரை. அதிகாலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 23ஆம் தேதி காலையில் சந்தனக்குடம் பவனி சுற்றி வருவதால் சாயங்காலம் 6 மணி அளவில் வாகனங்கள் எடுத்து பஜாரில் சுற்றி ஐயா தாங்களில் இறங்கி அன்னதானம் நடைபெறும். அப்புறம் மதியம் ஐயா உச்சி முடிஞ்சோன்னா அருள்வாக்கு, ஆணி ஊஞ்சல் அருள்வாக்கு சொல்லப்படும். புதுப்பேட்டை.
ஐயாவோட 134வது வருட சிறப்பு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குங்க. இப்போ அன்னதானம் மக்கள் எல்லாமே அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு காலை வந்து சந்தனக்குடம் எடுக்கிறது. அப்புறம் மதியம் அன்னதர்மம். மக்களுக்கு எல்லாருக்குமே எப்போவுமே மாதம் மாதம் கொடுத்தாலும் இந்த திருவிழாவுக்காக ஸ்பெஷலாக ஐயாவுக்கு ஸ்பெஷலாக மக்கள் மதியம் சிறப்பு அன்னதானம் இருக்குது. சாயங்காலம் ஈவினிங் வந்து ஐயாவோட பவனி ஊர் எல்லாமே ஐயா வந்து மக்களை சுற்றி பார்த்து வருவாங்க. அது போக ஐயா வந்து ஆணி ஊஞ்சலில் இருந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க மக்களுக்கு. ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு தடவையும் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துருக்கவங்க, படிப்புக்காக எதிர்பார்த்துருக்கவங்க, அடுத்த மேல் வேலைகளுக்காக எதிர்பார்த்துருக்கவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஐயா புண்ணியத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு எங்களுக்கு. அந்த நம்பிக்கையில் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். இந்த தடவையும் மக்கள்லாம் வந்து எல்லாரும் வேண்டிக்கிறதும் நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி. ஐயாவோட.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.